கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்பச் செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்பச் செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு இளையத்தாங்குடி ஜமீன்தாரர் ஆர் சி ராஜா தலைமை வகித்தார். பள்ளி செயலாளர் குணாலன் முன்னிலை வகித்தார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மேல்நிலைப் பள்ளி செயலர் பி எல் அழகு மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு, விளையாட்டு நிகழ்வு, பிரமிடு, கராத்தே, யோகா, சிலம்பம் முதலியன நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். உடற்கல்வி ஆசிரியர் M S Vasu, S P B Palanivel Rajan, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி தாளாளர் எஸ் எம் பழனியப்பன் அனைவரையும் வரவேற்றார். விழா முடிவில் பள்ளி முதல்வர் எஸ் பழனியப்பன் நன்றி கூறினார். கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு இளையத்தாங்குடி ஜமீன்தாரர் ஆர் சி ராஜா தலைமை வகித்தார். பள்ளி செயலாளர் குணாலன் முன்னிலை வகித்தார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மேல்நிலைப் பள்ளி செயலர் பி எல் அழகு மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு, விளையாட்டு நிகழ்வு, பிரமிடு, கராத்தே, யோகா, சிலம்பம் முதலியன நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். உடற்கல்வி ஆசிரியர் M S Vasu, S P B Palanivel Rajan, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி தாளாளர் எஸ் எம் பழனியப்பன் அனைவரையும் வரவேற்றார். விழா முடிவில் பள்ளி முதல்வர் எஸ் பழனியப்பன் நன்றி கூறினார். கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் இருபத்தி ஓராம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு இளையத்தாங்குடி ஜமீன்தாரர் ஆர் சி ராஜா தலைமை வகித்தார். பள்ளி செயலாளர் குணாலன் முன்னிலை வகித்தார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மேல்நிலைப் பள்ளி செயலர் பி எல் அழகு மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு, விளையாட்டு நிகழ்வு, பிரமிடு, கராத்தே, யோகா, சிலம்பம் முதலியன நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம் சிறப்புரையாற்றி விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். உடற்கல்வி ஆசிரியர் M S Vasu, S P B Palanivel Rajan, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி தாளாளர் எஸ் எம் பழனியப்பன் அனைவரையும் வரவேற்றார். விழா முடிவில் பள்ளி முதல்வர் எஸ் பழனியப்பன் நன்றி கூறினார்.